Hi hello friends, welcome back to our channel. நான் பாஷா.
நான் ஆர்த்தி.
எல்லாருமே தம்பேலில் பார்த்துருப்பீங்க. எதை பற்றி பேச போறேன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது எங்கள் கல்யாண வாழ்க்கையை பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம். கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதுலேருந்து கல்யாணம் முடிஞ்சது வரைக்குமே நடுவில் என்னெல்லாம் சம்பவம் நடந்தது, எப்படிலாம் கல்யாணம் நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம்.
இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கல்யாண பேச்சு எடுத்ததுமே வந்துட்டு முக்கியமா வந்துட்டு அதிக முக்கியத்துவம் கொடுத்து எதுல செலவு பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு மண்டபம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு சமையலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து மேக்கப்பு. இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது எதுக்குன்னா கேமராமேன்.
ஃபோட்டோகிராஃபர்
அதுக்கப்புறம் கேமராக்காகவே வந்து சில பேர் கல்யாணம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, போட்டோஸ் அதிகமா கிடைக்கும்னு.
ஆர்த்தி மாதிரி.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இப்போ எங்கள் லைஃப்ல எங்கள் மேரேஜில் என்னெல்லாம் நடந்துச்சு, எங்கெல்லாம் marriage நடந்துச்சு, எங்கே marriage பண்ணோம், அதாவது எங்கே ஃபோட்டோகிராஃப் பண்ணோம், எப்படி மேக்கப் பண்ணோம், அது எல்லாமே வந்துட்டு ஒவ்வொன்றா சொல்ல போகிறோம்.
ஒன்னொன்னா ஃபர்ஸ்ட் நாங்க ஃபர்ஸ்ட் இதுல என்ன சொல்ல போறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு எங்களுக்கு கல்யாணம் ஆன கல்யாண மண்டபத்தை தாங்க உங்களுக்கு லைவாவே நாங்க காட்ட போறோம்.
ஃபர்ஸ்ட் வந்து
வாங்க போய் போலாம்.
வாங்க போகலாம். மண்டபம் இங்கே தான் இருக்காங்க.
இங்கதான் இருக்கு மண்டபம்.
கேமராமேன் காட்டுங்க மண்டபத்தை.
கேமராமேன் மண்டபத்தை
அதுதான் எங்களுக்கு கல்யாணம் ஆன மண்டபம். என்னடா மாடி காட்டுறேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, அந்த மண்டபம் தாங்க.
அங்க இருந்து
அதுதான் எங்களோட மண்டபம். கல்யாணம் ஆன இடம் அதுதான். அங்கதான் அடான்சர் போட்டு சாப்பாடு போட்டது எல்லாமே அது அங்கதான்.
எல்லாருமே வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆன மண்டபத்தை பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க எல்லாம் யோசிக்கலாம், என்னடா கல்யாணத்தை போய் மாடியில வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு கல்யாணம் ஆன அன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா மாசி மாசம் கடைசி முகூர்த்தங்கிறதுனால,
அதாவது இங்கிலீஷ் மாசத்துல பாத்தீங்கன்னா மார்ச் 4.
மாசி மாசம் கடைசி முகூர்த்தங்கிறதுனால எங்களுக்கு எங்கேயுமே புக்கிங்ஸ் இல்லை மண்டபம். அதனாலதான் வந்துட்டு நாங்க எங்க ஹவுஸ் ஓனர் வீட்லயே மேல அடான்ஸ் எல்லாம் போட்டு அங்கேயே marriage பண்ணிட்டோம். இன்னொன்னு இதுல முக்கியமான விஷயம்,
அதை நான் சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க லவ் சொன்ன இடமும் அதே இடம்தான், கல்யாணம் நடந்த இடமும் எங்களுக்கு கல்யாணம் ஆன இடமும் அதே இடம் தான். என்னடா லவ் சொன்னியான்னு சொல்லிட்டு கேக்குறீங்களா? அது என்னன்னா, எங்க அக்காவுடைய சீரப்போ தான் ஆர்த்தி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணேன். அதே இடத்துல தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த போட்டோஸ்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த போட்டோல பாத்தீங்கன்னா அதே இடம் தான். அதாவது சின்ன வயசுல ஆர்த்தியை மடியில உட்காந்துட்டு இருக்கிற போட்டோலாம் அது அங்க இந்த இடத்துல பிடிச்சது தான்.
அந்த இடத்துல புடிச்சதுதான்.
அதே இடத்துல தான் லவ் கல்யாணம் ஆனப்பையும் அதே இடத்துல தான் போட்டோ பிடிச்சோம். நீங்க அந்த போட்டோ நான் வந்து போடுறேன், நீங்க பாருங்க. ரெண்டு பேரும் மெமரிஸா அது வந்து போட்டோ போடுறேன். இந்த போட்டோ அந்த போட்டோ பக்கத்து பக்கத்துல போடுறேன், நீங்களே பாருங்க.
அடுத்து என்னன்னா வந்துட்டு ஒரு கல்யாண பொண்ணுக்கு ரொம்ப முக்கியமானதே வந்துட்டு மேக்கப் தான். சரி, நம்ம கல்யாணம் தான் வந்துட்டு இவ்வளோ சிம்பிளா வந்து மாடியிலேயே பண்ணிட்டோமே, மேக்கப் ஆச்சு மேக்கப் ஆர்டிஸ்ட் வச்சு சூப்பரா அழகா போடணும், நம்ம சூப்பரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து இருந்தேன்.
ஆர்த்திக்கு ரொம்ப எப்படி சொல்றது, யோசனை, நாங்க அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நம்ம கல்யாணத்தப்ப அந்த மாதிரி ஆகணும், இந்த மாதிரி மேக்கப் பண்ணணும், இப்படி இருக்கணும்னு.
அதுவும் என்னன்னா எனக்கு என் கல்யாண பட்டு சாரி வந்து ஆரி ஒர்க் போட்டு சூப்பரா வச்சு நான் செம்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆனா எனக்கு நடந்ததெல்லாம் என்னன்னா, எனக்கு வந்து நான் 2ஆம் தேதி நான் வந்து இங்க வந்துட்டேன். 2ஆம் தேதி நைட்டே வந்து நான் சேலம் வந்துட்டேன்.
கல்யாணம் ஆனது மார்ச் 4, இவங்க 2ஆம் தேதி இங்க வந்துட்டாங்க.
மார்ச் 4 நாங்க 2ஆம் தேதி வந்துட்டோம். ஏன்னா அமாவாசை அடுத்து என்னென்னமோ சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி நாங்க 2ஆம் தேதி இங்க வந்துட்டோம். 3ஆம் தேதி இங்கதான் நாங்க ஸ்டே பண்ணியிருந்தோம். 4ஆம் தேதி முகூர்த்தம். அப்புறம் என்னாச்சுன்னா, சரி அங்கிருந்து நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து அங்கிருந்து நீங்க கூட்டிட்டு வர முடியாதுல்ல, ஸோ இங்க எங்கேயாச்சும் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்க நினைச்சோம். இவங்க என்ன சொல்லிட்டாங்க, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சூப்பரா மேக்கப் போடுவாங்க
அதாவது எங்க அண்ணிங்கெல்லாம் வந்து சூப்பரா மேக்கப் போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருந்தோம்.
அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டாங்க. அதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா, இவங்க அக்கா இருக்காங்கல்ல, ஆர்த்தி நீ ஊர்ல இருந்து நீ எதுவுமே எடுத்துட்டு வர வேணாம் ஆர்த்தி, நானே எல்லாமே வச்சிருக்கேன், நீ இங்கேயே வந்து மேக்கப் போட்டுக்கலாம், உனக்கு தெரிஞ்ச அளவு கூட நீ மேக்கப் போட்டுக்கலாம், நம்ம அத்தைங்கெல்லாம் இருக்காங்க அவங்கள வச்சு மேக்கப் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அதை நம்பி ஊர்ல இருந்து ஒரு பொருளுமே வாங்கிட்டே வரல. நானும் வந்துட்டேன். கரெக்டா வந்துட்டு 2ஆம் தேதி எந்த மேக்கப்பும் கிடையாதுல்ல, 3ஆம் தேதி நைட்டு தான் வந்து எங்களுக்கு நிச்சயதார்த்தம். அதனால 3ஆம் தேதி நைட்டு கண்டிப்பா வந்துட்டு ஒரு டச்சப் ஆச்சு பண்ணணும்ல. ஸோ அதனால என்ன பண்ணோம், இங்க இருந்து எங்க மாமா வீட்டுக்கு அங்க போனோம். அங்க போய் எங்க அத்தை தான் எனக்கு மேக்கப் பண்ணாங்களா. இவங்க கடைசி நேரத்துல என்ன சொல்லிட்டாங்க, நான் ஒரு பொருளுமே வாங்கல ஆர்த்தி, நீ வாங்கிட்டு வந்திருப்பேன்னு நான் நினைச்சேன் அப்படின்ட்டாங்க.
அந்த மேக்கப் போட்ட போட்டோ அனுப்புறேன் பாருங்க.
போச்சுடா.
அந்த மேக்கப்லாம் வந்து எங்க அண்ணிங்க போட்டது. அதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, சிம்ரன் பொட்டு மாதிரி ஸ்னேகா பொட்டு ஒண்ணு வச்சாங்க பாருங்க உதட்டு கீழே. வா, அதை பார்த்ததுமே மயங்கிட்டாங்க நான்லாம். அந்த மேக்கப் எடுத்து காட்டுறேன் பாருங்க, அந்த போட்டோ போடுறேன் நான், இதுல போடுறேன், நீங்க பாருங்க.
சைட்ல வந்துட்டு அந்த போட்டோ அவர் ஆட் பண்ணுவாரு, நீங்க பாருங்க கண்டிப்பா. எனக்கு மேக்கப் போட்டது யாருன்னா எங்க இதுக்கு வந்து நிச்சயதார்த்தத்துக்கு வந்து எங்க அத்தைங்கெல்லாம் சேர்ந்து ஹேர்லாம் வச்சு அதுக்கப்புறம் ஃபேஸ்க்கு அவங்களே மேக்கப் போட்டாங்க. அப்புறம் காலையில விடிகாலத்துல 3:30 மணிக்கு 4 மணிக்கு முகூர்த்தம். அப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாருமே தூங்கலையா, அவங்கெல்லாம் ஹேர் மட்டும் ரெடி பண்ணிட்டு போய் அவங்கெல்லாம் ரெடி ஆகணும்ல, அதனால போயிட்டாங்கன்னு எனக்கு நானே மேக்கப் போட்டுக்கிட்டேன்.
அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் யாருன்னு கேக்குறீங்களா?
அதையும் நீங்க வந்துட்டு நானே தான் அந்த மேக்கப் போட்டதையுமே வந்துட்டு சைட்ல வந்து ஆட் பண்றோம்.
ஆர்த்தியா தான். கல்யாணத்துக்கு கல்யாண பொண்ணே மேக்கப் போட்டு வர்றது எங்களுக்கு தெரிஞ்சு இதுதான் இதா இருக்கும். ஆர்த்தியே மேக்கப் போட்டுக்கிட்டாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நைட்டு வந்துட்டு ஒரு போட்டோ ஷூட் பண்ணாங்க எங்க கோயில்ல, தாதம்பட்டியில வந்துட்டு ஒரு போட்டோ ஷூட் பண்ணாங்க.
அந்த போட்டோவும் போடுறேன். இதுல அது அடுத்த விஷயம் சொல்லலாம், போட்டோகிராஃப் பத்தி அடுத்த விஷயம் பேசலாம். அந்த மேக்கப் முடிச்சிருங்க.
அந்த மேக்கப் வந்துட்டு எனக்கு வந்துட்டு உண்மையாலுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. எனக்கு மேக்கப் போட்டு நான் சூப்பரா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா அன்னைக்கு வேற லெவல் சூப்பரா இருந்தேன். அந்த போட்டோவும் வந்து பாஷா இந்த பக்கம் வந்துட்டு கல்யாணம் போட்டோ, இந்த பக்கம் வந்து நிச்சயதார்த்த போட்டோ ஆட் பண்ணுவாரு. நீங்க கண்டிப்பா பாருங்க.
ஆர்த்திக்கு எப்படி மேக்கப்ல இன்ட்ரெஸ்டா இருந்தாங்களோ அதே மாதிரி தான் நான் வந்து என் கல்யாணத்துல போட்டோகிராஃப் வந்துட்டு செம்மையா இருக்கணும், செம்மையா நடக்கணும், நல்லா போட்டோகிராஃப் பண்ணி நம்ம வந்து மேரேஜுக்கு வந்து நல்லா போட்டோ பிடிச்சி ஒரு ஆல்பம் மாதிரி ரெடி பண்ணணும்.
சூப்பரா ஒரு ஆல்பம் போட்டு வச்சுக்கணும்னு எனக்குமே ஆசை. கல்யாணம்னாலே எல்லாத்துக்குமே அது வந்து ஆசை இருக்கும் தாங்க. எனக்கு சீர்ல கூட அவ்வளவு போட்டோ எடுக்கலையா, அதனால கல்யாணத்துக்காச்சும் ஒரு நல்ல போட்டோ போட்டு ஆல்பம் வச்சுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
இதுல என்ன நடந்துச்சுன்னா கேமரா வந்து வாடகைக்கு தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆனா இதுலயும் ஒரு ட்விஸ்ட்.
வாங்கிட்டு வந்து கேமரா வாங்கிட்டு வந்துட்டோம். ஃபோட்டோ பிடிக்க ஆள் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எங்க கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருமே ஃபோட்டோகிராஃபராக ஆயிட்டாங்க. ஒரு கல்யாணத்துக்கு வந்து ஒருத்தவங்க ஃபோட்டோ பிடிப்பாங்க, அது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஃபோட்டோகிராஃபராக இருக்கலாம்.
இதுல என்ன இல்லைங்க,
ஃபோட்டோகிராஃபர் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. என்னோட கல்யாணத்துல வந்தவங்க எல்லாருமே ஃபோட்டோகிராஃபர் தான். அந்த என்னோட ஃபோட்டோகிராஃபர் எப்படின்னா அவங்களுக்கு அவங்களே பிடிச்சிக்குவாங்க. இந்த எங்கடா மேரேஜ் ஃபோட்டோ கம்மியா இருக்குது, ஏன்னா 2-3 வீடியோ ஃபோட்டோ தான் போடுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆனா கல்யாணத்தப்போ கேமரா வாங்கிட்டு வந்ததோட சரி, எங்களை ஒரு ஃபோட்டோ கூட பிடிக்கல, எல்லா ஃபோட்டோகிராஃபரும் அவங்கள அவங்களே பிடிச்சிக்கிறாங்க மாறி மாறி.
நீங்க வந்துட்டு என்னன்னா நீங்களே வந்துட்டு லைவா பாருங்களேன். வாங்க, நீங்க கேமரால காட்டுங்களேன் பேச.
வேற யாரும் இல்ல, இவரு தான் அந்த கேமராமேனு.
வேற யாரும் இல்லைங்க, இவர் தாங்க எங்க கேமராமேன்.
இவரை நம்பிதான் வந்துட்டு டே என் கல்யாணத்தப்ப அப்படி போட்டோ போடுறா இப்படி போட்டோ போடுறான்னு சொல்லி படாத பாடுபட்டு அவன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னாலும் அவன் கேட்காம இவங்கிட்ட கேமரா கொடுத்தா இவனை தவிர மற்ற எல்லா கையிலும் கேமரா இருக்குதுங்க. ஆனா எங்களை வந்து ஒரு போட்டோ
அதுவும் இல்லாம என்னன்னா இவனுங்க எல்லாரும் போட்டோவும் இப்ப நாங்க கல்யாணத்துக்கு ஒரு 1000 போட்டோ எடுத்துட்டு போனா 700 போட்டோ இவனுங்க போட்டோ தான் இருக்குது. மிச்சம் இருக்க 300 போட்டோ தான் எங்க போட்டோ.
அதுல மிச்சம் இருக்கிற 300 போட்டோ கூட எங்களுது இல்லை, அதுல வந்து ஒரு 50 போட்டோ தான் இருக்கும். மற்ற எல்லாருமே
50 போட்டோ தான் நல்ல போட்டோ. நல்லா பிடிச்ச போட்டோ எதுன்னா இந்த 50 போட்டோ தான் நல்லா பிடிச்ச போட்டோ.
நல்லா பிடிச்ச போட்டோவே அந்த போட்டோவாக தான் இருக்கும். இவங்களை பிடிச்ச போட்டோவை கூட நான் காட்டுற பாருங்க, எந்த அளவுக்கு எந்த லட்சணத்துல போட்டோ பிடிச்சிருப்பாங்க உங்களுக்கே தெரியும்.
அதை வேற நாங்க வந்து சைட்ல வந்து ஆட் பண்றோம், கண்டிப்பா ஆட் பண்றோம். கல்யாணத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமானதே யாரு தெரியுமாங்க? பொண்ணு ஒண்ணு, மாப்பிள்ளை ஒண்ணு. மாப்பிள்ளையே எந்திரிக்கலன்னா எப்படிங்க கல்யாணம் நடக்கும்? நான் வந்துட்டு எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, கல்யாணம்னு எடுத்துக்கிட்டாலே பொண்ணுனாலதான் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா கல்யாண பொண்ணு நான் வந்து சீக்கிரம் ரெடி ஆயிட்டேன். மாப்பிள்ளை கொரட்டை விட்டு தூங்கிட்டே இருந்தாரு. நான் போய் அவரை வந்து எந்திரிங்க, தாலி கட்டுறதுக்கு நேரமாச்சு, போய் குளிச்சு ரெடி ஆயிட்டு வாங்கன்னு சொல்லி நான் இவர்கிட்ட கெஞ்சி எழுப்பி விட்டேன். எங்கேயாச்சும் இந்த மாதிரி நடந்திருக்கா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எங்க 5 மணிக்கு எழுப்புனா எப்படிங்க எந்திரிக்கிறது?
அப்படி கேள்வி இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு மெய் மறந்து நான் தூங்கிட்டேன். நைட்லாம் சாப்பிடல, சாப்பிடாம பிடிக்காம எல்லாம் அங்கே எல்லாம் வந்தவங்க எல்லாத்துட்டையும் வாங்க வாங்கன்னு எல்லாம் என் கல்யாணத்துக்கு வந்தவங்களும் நைட்டு 2 மணி 3 மணி அவங்களுக்கு பிக்கப் பண்ணிட்டு கொண்டாந்து விடுறதுக்கே எனக்கு டைம் சரியா இருந்துச்சு.
ஆனா என்னன்னா எங்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்துலதான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னதுனால அது வந்துட்டு பாஷாக்கு வந்து எப்பயுமே அவர் தூங்க போற நேரமே 4 மணி தான்.
ஆமாம்
4 மணிக்கு தூங்கிட்டு தான் அவர் காலைல 10 மணிக்கு வேலைக்கு போவாரு. ஆனா கல்யாணத்தப்ப தூங்கவே இல்லை. கரெக்டா தாலி கட்டுற நேரத்துல போய் நல்லா படுத்து தூங்கிட்டாரு.
ஆமாம். காலை இவங்க வந்து எழுப்புனதுமே போய் கட கட கடன்னு எல்லாம் தண்ணி ஊற்றணும்னா இல்லையா, காக்கா காக்கா கொல்லியில போட்டு எல்லாம் வேட்டி சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு அந்நேரத்துக்கு போகிறேன்.
வந்துட்டாரு மாப்பிள்ளையாட்டம். இதுல என்ன ட்விஸ்ட்னா, எங்க அம்மா போயிட்டு மருமகனே எந்திரிடா, கல்யாணத்துக்கு நேரமாச்சு, என்னடா தூங்கிட்டு இருக்கிற,
தாலி கட்ட எந்திரிடே, தாலி கட்ட வாடா வாடா. ஐயோ அங்கெல்லாம் சரியான ராவடி ஆயிடுச்சு. இங்கேருந்து அங்கே அங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணுங்கடான்னா எல்லாம் அந்த டைமில் வந்துட்டு அங்கே கோயிலில் பிடிக்கிறப்பெல்லாம் இருட்டு, சரியான இருட்டு.
வடிவேல் காமெடி ஆயிடுச்சு எங்க கல்யாணமே.
காலையில் நான் 5 6 மணி 5:30 மணி இருக்கும். ஃபோட்டோ பிடிச்சா எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. வேட்டி சட்டையெல்லாம் அப்போதான் அந்த எனக்கு வேட்டி கூட கட்ட தெரியாதுங்க உண்மையை சொல்ல போனால்.
அல்டிமேட்டா பாஷா எப்படி தெரியுமாங்க இருந்தாரு கல்யாணத்தன்னைக்கு, வடிவேல் மாதிரியே இருந்தாரு. உண்மையாலுமே வடிவேல் மாதிரியே இருந்தாரு. நாங்க எப்படி எப்படிலாம் கல்யாணம் பண்ணணும், எப்படி எப்படிலாம் இருக்கணும்னு நாங்க நினைச்சோமோ, ஆனா நாங்க நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. எல்லாமே ஆப்போசிட்டா தான் நடந்துச்சு.
இதில் ஒரு இன்னொன்று என்னன்னா, எங்கள் அம்மா இந்த கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மா இருக்காங்க. ஆனால் இவங்க அப்பாவும் இல்லை அந்த இடத்துல, கல்யாணம் ஆன இடத்துல இவங்க அப்பாவும் இல்லை, எங்கள் அப்பாவும் இல்லை.
இவங்க அப்பாவும் இல்ல.
சரி 2 பேர் இருந்தாதான் வந்துட்டு அந்த இடத்துல தாலினா மாலை மாற்றுவாங்க.
அது வந்துட்டு சம்மந்தி சடங்கு என்னமோ பண்ணுவாங்க போல, அது எங்களுக்கு சரியா தெரியல.
ம்.
ஆனா அந்த சம்மந்தி சடங்கு யார் தெரியுமா பண்ணாங்க, எனக்கு என்னோட தாய் மாமா வந்து எனக்கு நின்னுக்கிட்டாரு, இவரோட அண்ணா.
எனக்கு வந்து எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும் நின்னாங்க.
இவங்க நாங்க எல்லாருமே ரிலேஷன் தானே.
அதாவது எங்கள் அப்பா அம்மாவுக்கு பதிலாக அவங்க நின்னாங்க, இவங்க அப்பா அம்மாவுக்கு பதிலாக.
எங்க அப்பா அம்மாவுக்கு பதிலா அவங்க நின்னாங்க.
ஆனால் எங்கள் அம்மாவும் பக்கத்துல தான் நிற்கிறாங்க. ஆனால் அம்மா யாரு அப்பா யாருன்னு கேட்டால் நான் இவங்கள தான் சொல்லிட்டு இருக்கேன், இவங்க அவங்கள சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா இதுல இன்னொன்னு என்னன்னா, அண்ணன் தம்பிங்களே வந்துட்டு தட்டு மாத்திக்கிட்டாங்க. இதுதான் செம்ம ரவுஸ் கல்யாணம் அன்னைக்கு.
ஆமா. அவங்க 2 பேரும், அதாவது இவங்க கூட நின்னாங்க பாத்தீங்களா, அவங்களும் என் கூட நின்னவங்களும் அண்ணன் தம்பிங்க, 2 பேருமே அண்ணன் தம்பிங்க.
அண்ணன் தம்பிங்க
எனக்கு அப்பாவும் இவங்களுக்கு அப்பாவும் அப்படியே மாத்திக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
அவங்க அவங்க வந்து நின்னுட்டாங்க. ஆனா வந்து கல்யாணம் வந்துட்டு சூப்பரா செம்மையா இருந்துச்சு, நல்லா நடந்துச்சு. எப்படி சொல்றதுன்னா, இப்படி இப்படிலாம் கல்யாணம் பண்ணக்கூடாதும்பாங்களோ அப்படி அப்படிலாம் நாங்க கல்யாணம் பண்ணோம். ஆனா எப்படி சொல்றது, ஸ்வீட் மெமரிஸ். இப்ப இந்த அளவுக்கு பேசுறோம்னா அது ஒரு மெமரியா இருக்குல்ல கண்டிப்பா.
இந்த இப்போ வந்து இந்த வீடியோ போடுறதுக்கு காரணமே என்னன்னா, நேற்று நைட்டு வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு நைட்டு ஒரு 10 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 3 மணி வரைக்கும் இதை பத்தி பேசி எங்க கல்யாண போட்டோலாம் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பார்த்து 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 அதை பார்த்துட்டே இருக்கும்போது சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டு இப்படி இருந்துச்சு அப்படி இருந்தது, அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சிரிச்சுட்டே இருந்தோமா.
எடுத்தெடுத்து பார்த்துட்டு
சரி இந்த கதையை நம்ம யூடியூப்ல சொல்லக்கூடாது.
இதையே வந்து வந்து நம்ம வீடியோவா எடுத்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க இதை பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நாங்க வீடியோ எடுத்தோம்.
எடுத்து பண்ணலாம்.
நீங்க எல்லாருமே யோசிக்கலாம், என்னடா இப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம்.
எங்களை விட நான் எப்படி சொல்றது, கோயிலில் கூட்டு போய் தாலி கட்டு, சும்மா மஞ்சள் கயிறு கட்டினா தாலி அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது.
எப்படி சொல்றது, இல்லாதவங்க
நாங்கள் பண்ணதை எப்படி சொல்றது, அந்த மாதிரி பண்றதை விட இந்த மாதிரி பண்றது ஒரிஜினல் கல்யாணம் அப்படி தோணுது எங்களுக்கு.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. நாங்களும் எங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்க கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் பண்ணிட்டோம். இப்ப லைஃப் வந்துட்டு நல்லா ரன் ஆயிட்டு வருது.
இப்போ கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆக போகுது.
2 வருஷம் ஆக போகுது.
மார்ச் மாதம் 4ஆம் தேதி வந்தால் 2 வருஷம்.
வந்தா எங்களுக்கு கல்யாண நாள் 2 வருஷம் ஆக போகுது. போன வருஷமும் நாங்க வந்துட்டு மகத்தோட தான் செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷமும் நாங்க வந்து மகத்தோட தான் செலிப்ரேட் பண்ண போறோம். அது வந்து ரொம்ப ஜாலியா இருக்குது.
இப்போ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா இருக்குது, சொல்லிகிட்டே இருந்தால் சொல்லிக்கிட்டே போகலாம். லவ் ஸ்டோரிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்ட் 4ஆ, இன்னும் பார்ட்
ஃபைன்
4 எங்களுக்கே மறந்துச்சு, இன்னும் வராமல் இருக்குது.
எங்களுக்கே மறந்துருச்சுங்க.
அது வந்து ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம்.
ஆமா,
சொல்லணும்னு ஆசை தான், ஆனால் வந்து
ஆனா நீங்க யோசிக்கலாம், என்னடா இவருக்கு நிச்சயதார்த்தம் பண்ண போறாங்கன்னு சொன்னாங்க, இப்போ உடனே இவங்களோட கல்யாண ஸ்டோரி போட்டிருக்காங்களே, அப்ப நடுவுல என்னதான் நடந்துச்சு அப்படின்னு. இதே மாதிரியே குழப்பத்தோட நீங்க அப்படியே இருங்க. கண்டிப்பா உங்களுக்காக லவ் ஸ்டோரி நாங்க போடுவோம். அது கொஞ்சம் வந்துட்டு டிஃபிகல்ட்டா இருக்கு, அதை வந்து ஓப்பனா எல்லாத்தையும் சொல்ல முடியாது. கண்டிப்பா அந்த விஷயமும் ஒரு நாள் உங்ககிட்ட சொல்லுவோம்.
ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சொல்லணும்னு தோணுது.
சொன்னா நீங்க வந்துட்டு என்ன தெரியுமா, நீங்களும் ஷாக் ஆயிடுவீங்க. அதனாலதான் நாங்க வந்து சொல்லல.
சொன்னீங்கன்னா எங்களை கண்டபடி கழுவி ஊற்றுவீங்க கமெண்ட் பாக்ஸில். அது வேணா நிச்சயமே.
அதனால அது வந்து நிச்சயம், அது வந்து உண்மை. இருந்தாலும் வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அக்செப்ட் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்காங்க,
ஏன்னா என்னோட சுச்சுவேஷன் அப்படி.
தப்பா புரிஞ்சுக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, சரியா புரிஞ்சுக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பாஷாவோட சுச்சுவேஷன் அப்படி. யார் யாருக்கு யார் யாருன்னு எழுதி இருக்கோ அதுதானே நடக்கும்.
Cut cut. Okay friends, bye
bye. Next வீடியோல கண்டிப்பா நம்ம வந்து பார்க்கலாம். Okay friends, bye.
bye.
நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Subscribe பண்ணிருங்க.
இதுக்கு மேல எந்த மாதிரியான வீடியோஸ் போடலான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோலையும் நான் இதை சொல்றேன், யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இந்த வீடியோக்காச்சும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
கண்டிப்பா.
அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
Okay friends, bye.
பாய்.